பெரியோர்களே, வள்ளியம்மையை திருடன் துரத்திய பொழுது விளக்கணிந்து எப்படி? மின்சார கோளாறா? இல்லை. பின் எப்படி? கூறும் அடியார்கள் வினை தீர்ப்பதற்கென்றே ஆறு முகங்களில் ஒரு முகத்தை கொண்டு யார் எந்த நேரத்திலே கூப்பிடுவார்களோ அந்த அபயக்குரல் எங்கிருந்து வருமோ அவளை காக்க வேண்டுமே என்று கடற்கரையோரம் காவல் இருக்கும் செந்திலாதிபன் காதுகளிலே அந்த வள்ளியம்மையின் அபயக்குரல் விழுந்தது. விளக்கை அணைத்தான், பக்தரை காப்பாற்றினான். அக்கிரமங்களை புரிந்து வந்த அசுரர்களை அழித்து அமரர்களை காப்பாற்றிய இடமல்லவா அந்த செந்திலம்பதி. தஞ்சம் என்று தன்னையே நம்பி வந்த அடியார்களை திருடனிலிருந்து மட்டுமல்ல காலனிடமிருந்தும் காப்பாற்றுவான் செந்தில் கந்த பெருமான். அன்பர்களே, மதுரைக்கு அருகில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றத்தில் மேவும் தெய்வ யானை மணவாள நிகழ்ச்சிய ஓர் அற்புத நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். மதுரை மாநகரில் மணி என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவனுக்கு குமரேசன் என்ற ஒரு நண்பன். ஒரு நாள் மணி குமரேசனை சந்தித்தான்.
குமரேசா, ஏய் குமரேசா, புது படம் வந்திருக்கு, வா போலாம்.
நான் வரல மணி, கோயிலுக்கு போகணும்.
ஏண்டா? அடாடாடாடாடாடா, எப்ப பாரு கோயில் கோயில் கோயில். அந்த கோயில்ல இருக்கிற கடவுளால உனக்கு என்னடா கிடைச்சது?
எத்தனையோ கிடைச்சது.
அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லு பார்க்கலாம்.
சொல்லி என்னடா பிரயோஜனம், நீ நம்ப மாட்ட.
பரவாயில்ல சொல்லு.
மணி, 10 வருஷத்துக்கு முன்னால என் மனைவிக்கு பயங்கரமான காய்ச்சல் வந்து சுயநினைவையே இழந்துட்டா. ஒரு குறிப்பிட்ட மருந்தை கொடுத்தா தான் பொழைக்க வைக்க முடியும்னு டாக்டர் சொல்லிட்டார். அதனுடைய விலை 7 ரூபாய். கையில பணம் இல்லை. மாச கடைசி பல பேரை கேட்டேன், கிடைக்கல. கடைசியா திருப்பரங்குன்றத்துல இருக்கிற என் தெய்வத்துக்கிட்ட ஓடுனேன், கதர்னேன், அழுவேன், தொழுவேன். என் மனைவியை காப்பாத்துற பொறுப்பு அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு திரும்பினேன். வர்ற வழியில என் கால்ல ஏதோ தட்டுப்பட்டுச்சு. என்னன்னு பார்த்தேன், சிகரெட்டு பொட்டி. என்னை அறியாம அதை எடுத்து பிரிச்சேன். அதுக்குள்ள 2 சிகரெட்டும் ஒரு 10 ரூபாய் நோட்டு இருந்ததுடா. முருகா, என்ன காப்பாத்திட்டப்பான்னு திரும்பினேன். நான் இருக்க பயமேன்னு சொல்ற மாதிரி நிமிர்ந்து நிக்கிற கோபுரத்தை பார்த்தேன். அப்படியே அப்படியே மெய் மறந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டுட்டு மருந்தை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடினேன். என் மனைவியும் பொழைச்சிட்டாடா, என் மனைவியும் பொழைச்சிட்டா.
ஓஹோ, அதான் நீ திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாரியோ?
போறது மட்டும் இல்லடா, அங்க ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற தெய்வயான திருமண திருவிழாவுக்கு என் மனைவி மக்களோட போய் பாலாபிஷேகமும் செஞ்சுட்டு வரேன்டா.
கோயிலுக்கு போறதை விட கொடுமைடா இது. நீ கடவுள்னு கும்பிடுற அந்த கல்லு மேல ஊத்துற பாலை 10 ஏழை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பெத்தவங்களாவது வாழ்த்துவாங்க.
மணி
கோச்சுக்காத, கேள்விக்கு பதில். நீ கும்பிடுற கடவுள் பேசுச்சா?
இல்ல.
பால் வேணும்னு கேட்டுச்சா?
இல்ல.
பேசல, கேட்கல. பின்ன ஏண்டா காசை வீணாக்குற?
நிறுத்துற. நேத்து என்ன கடத்தருக்கு கூட்டிக்கிட்டு போய் உன் அண்ணனுடைய ஒரு வயசு குழந்தைக்கு 50 ரூபாய் கொடுத்து சட்டை வாங்கினல்ல, அந்த குழந்தை பேசிச்சா?
ஆமா. இல்ல.
சட்டை வேணும்னு கேட்டுச்சா?
இல்ல.
பேசல, கேட்கல. பின்ன ஏன்டா காசை வீணாக்குன?
அது குழந்தை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கினேன்.
அப்படித்தாண்டா, அப்படித்தாண்டா. என்ன வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அலங்காரத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், செய்யறேன்.
அப்படியே இருக்கட்டும். அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு பணமும் பங்களாவுமா கொடுத்திருக்கான் இல்லையே? என்ன போல நீ ஒரு சாதாரண தொழிலாளியா தானே இருக்க.
பணமும் பங்களாவும் இருக்கிறதுனால மட்டும் ஒருத்தர் சந்தோஷமா வாழ்ந்துட முடியாதுடா. அதை விட மேலான அமைதியையும் நிம்மதியையும் ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். அது போதுண்டா.
அமைதியும் நிம்மதியும் ஆண்டவன் கொடுக்கறதில்ல, அவன் அவன் தன் அறிவால தேடிக்கிற சொத்து.
அது உன் கருத்து. எல்லாமே அவனாலதாங்கிறது ஏன் முடிவு.
முட்டாள்தனமான முடிவு.
நிறுத்துற. உனக்கு புரியலன்னா என் மனசை ஏன்டா புண்படுத்துற?
அப்ப நீ ரொம்ப புரிஞ்சவனா? எங்க அந்த கடவுளை என் கண்ணை காட்டு பார்க்கலாம்.
ஏண்டா கத்துற?
வலிக்குதே.
அப்படியா? எங்க அந்த வலியை கொஞ்சம் காட்டு.
வலிய உணரத்தான் முடியும், காட்ட முடியாது.
<laughs> கேவலம் இந்த வலியையே உன்னால காட்ட முடியல. சர்வ வல்லமை உள்ள அந்த கடவுளை எப்படி நான் காட்ட முடியும்? இது மாதிரி உணரத்தான் முடியும்.
என்னடா குழப்புற?
இல்ல, தெளிய வைக்கிறேன். இது என்ன படி?
என்ன பாஷைன்னே புரியலையே.
மலையாளம் மாத்ருபூமிங்கிற பத்திரிகை.
நீ மலையாளம் படிச்சிருக்கே, உனக்கு புரியுது.
அதனாலதான்டா சொல்றேன், படிச்சவனாலதான் பாஷையை புரிஞ்சிக்க முடியும், பக்தி உள்ளவனாலதான் பரம்பொருளை புரிஞ்சிக்க முடியும்.
போத நிறுத்துடா. இல்லாத ஒரு பொருளை எவ்வளவுதான் இருக்கு இருக்குன்னு நீ எடுத்து சொன்னாலும் நான் அதை நம்ப மாட்டேன். அது என் உரிமை.
கடவுள் இல்லே இல்லேன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குல்ல, அது மாதிரி தான்டா தெய்வம் இருக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு எனக்கும் உரிமை இருக்கு.
அம்மா குமரேசா,
மணி, கடைசியா நான் சொல்றதை கேளு. நான் இருக்குங்கிறவன், நீ இல்லைங்கிறவன். இருக்குன்னு சொன்னா நீ நம்ப மாட்டேன், இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நாம ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல ஒரே தெருவுல வசிக்கிறவங்க. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுக்கணும். அதனால நாம கடைசி வரைக்கும் நண்பர்களா இருக்கணும்னா கடவுள் உண்டா இல்லையாங்கிற பிரச்சனைய இனிமே பேசி நமக்குள்ள விரோதத்தை வளர்த்துக்க வேணாம். அது யாருக்குமே நல்லதில்லை. நீ சினிமாவுக்கு போ, நான் கோவிலுக்கு போறேன்.